இது Vaara Valam செய்திகள்.
இது Vaara Valam செய்திகள். காத்தான்குடியில் பாரிய சுற்றி வளைப்பு விசேட அதிரடிப்படையினர் போலீசார் இணைந்து ஐந்து மணி நேர தேடுதல் தேடுதல் ஒன்பது மோட்டார் சைக்கிள்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டது.
காத்தான்குடியில் பாரிய சுற்றி விசேட அதிரடிப்படையினர் போலீசார் இணைந்து ஐந்து மணி நேர ஒன்பது மோட்டார் சைக்கிள்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டது.
ஐஸ், கஞ்சா போதைப் பொருட்களும் மீட்பு. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காத்தான்குடி மற்றும் மண்முனை பிரதேசங்களில் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் இணைந்து நேற்றிரவு பாரிய சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ஐ ரத்நாயக்கா Vaara Valam செய்தி பிரிவுக்கு தெரிவித்தார். இச்சுற்று வளைப்பில் ஐம்பது போலீசார், ஆறு விசேட அதிரடிப்படையினர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு முக்கிய கேந்திர நிலையங்களில் இச்சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. கிழக்கு மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபரின் பணிப்புரையின் பேரில் மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் வேண்டுகோளில் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ஐ ரத்நாயக்கா தலைமையில் இச்சுற்று வளைப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றன. இதன்போது சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தக்கூடியவாறு இலக்கத்தகடுகளை பொருத்தியிருந்த மோட்டார் சைக்கிள்கள், கண்ணாடி பொருத்தாத மற்றும் ஹெல்மெட் அணியாத மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிள்கள் என ஒன்பது மோட்டார் சைக்கிள்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைப்பற்றப்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்தனர். இதேவேளை இச்சுற்று வளைப்பு நடவடிக்கைகளின் போது மதுபோதையில் வாகனம் செலுத்திய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு தேடப்பட்டு வந்த நான்கு நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐஸ் போதைப் பொருளை வைத்திருந்த இருவரும் கஞ்சாவை வைத்திருந்த மூவருமாக ஏழு பேர் போதைப் பொருட்களுடனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவங்கள் தொடர்பாக காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.